நட்பு ராசிகள் பகை ராசிகள் எது? Welcome to Tamil astrology channel. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நட்பு ராசிகள் பகை ராசிகள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த உலகத்தில் நாம் தனியாக வாழ்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்றுங்க. அதனால தான் நம்ம பல பேர் சேர்ந்து வாழக்கூடிய கூட்டமைப்பான சமூகமாக வாழ்ந்துட்டு வரோம். ஜோதிடப்படி நமக்கான பலன்கள் கணிக்கப்படுங்க. அதே சமயம் நாம் மற்றவங்களை எப்படி சமாளித்து அவங்களோட ஒத்து வாழ்வது அப்படிங்கிறதையும் கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் அடிப்படையில் நட்பு ராசிகள் எது, பகை ராசிகள் எதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். மொதல் நம்ம குடும்ப உறுப்பினர்களான பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், உறவுகள் இதெல்லாம் தாண்டி நண்பர்களும் தொழில் கூட்டாளிகள் அப்படின்னு பலரோட நாம நெருங்கி பழக வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. இவங்களோட ராசியும் நமது ராசியும் ஒத்து வரக்கூடிய சூழல் இல்லாவிட்டால் அங்கு பிரச்சனை ஏற்படத்தான் செய்யுங்க. எப்படி நம் துணையை தேர்வு செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராசிக்கான நட்பு ராசி எது, சமம் பகை ராசி அப்படின்னு எதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் எந்த விஷயத்துலையும் நாம் எளிதாக முன்னேற்றத்தை சந்திக்க முடியுங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், தொழிலுக்கான வேலையாட்கள், பங்குதாரரை தேர்வு செய்யறதுல எளிமையாக வந்து இருந்துச்சுங்க. அதாவது ஊரில் ஒருத்தருக்கு அந்த ஊரில் இருந்த எல்லார குறித்த விபரம் தெரிஞ்சிருக்கும். அவங்களோட செயல்பாடு, குணநலன் குறித்து ஓரளவு தெரியக்கூடிய சூழலும் இருந்துச்சுங்க. ஜோதிடத்தை மிக தீவிரமாக கடைபிடிச்ச மன்னர்கள் எல்லாம் அவரோட அவையில தளபதி, மந்திரிகள், ஒற்றர் அப்படின்னு எந்த பொறுப்பா இருந்தாலும் அவங்களோட திறமையோடு ராசியை பொறுத்து தான் அவங்கள அந்த வேலையிலேயே அமர்த்தினாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படிப்பட்ட சூழ்நிலையே இல்லையேங்க. வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்க குறிச்சு கூட நமக்கு விவரங்கள் தெரியறதே இல்லை. இதனால அடுத்தவங்களோட குணாதிசயம், பழக்க வழக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்களுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு, தொழில் செய்யறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒத்து வராம பிரச்சனைகளுக்கும் ஆளாக வேண்டி இருக்குதுங்க. இதிலிருந்து தீர்வளிக்கிறதுக்கு விதமாக தான் ஜோதிடத்துல எந்த ராசிக்கு எந்த ராசி ஒத்து வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த உலகத்துல எளிய சக்தி வாய்ந்த நாமம் அப்படின்னா ராம, அதாவது நாராயணா அப்படிங்கிறதுல இருந்து ரா மற்றும் நமச்சிவாயா அப்படிங்கிற ஐந்து எழுத்து மந்திரத்திலிருந்து மா என்ற எழுத்தும் சேர்ந்து ராம அப்படிங்கிற உன்னத பெயர் உருவாச்சுங்க. இந்த ராசி அப்படிங்கிற வார்த்தை வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது தெரியுமாங்க? அதாவது இந்த ராமன் அப்படிங்கிற பெயர்ல இருந்து ரா என்ற எழுத்தும், சிவன் அப்படிங்கிற பெயர்ல இருந்து சி அப்படிங்கிற எழுத்தும் சேர்ந்து தான் ராசி அப்படின்னு உருவாச்சுங்க. நமக்கு அதிர்ஷ்டமா அமையக்கூடியத ராசியா இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அதுவே நமக்கு ஒத்து வராம இருக்கிறதுக்கு ராசி இல்லை அப்படின்னு சொல்லுவோங்க. இப்படி மிக சிறப்பு வாய்ந்ததா பன்னெண்டு ராசிகள் அமைஞ்சிருக்கு. இந்த ராசிகளை நவக்கிரகங்களை கட்டுப்படுத்துதுங்க. இந்த ராசிகளோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிகள் வந்து ஆண் ராசி, பெண் ராசி, ஒற்றை ராசி, இரட்டை ராசி, சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசி, நிலம், நீர், காற்று, நெருப்பு ராசிகள், தர்ம அதர்ம மோட்ச ராசிகள், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு திசை ராசிகள், குட்டை நெட்டை சம உயரம் கொண்ட ராசிகள், வெண்மை கருமை சிவப்பு கரும்பச்சை அப்படின்னு நிற ராசிகள், குரூரம் சௌமிய குணம் கொண்ட ராசிகள், வாதம் பித்தம் சிலேத்தும ராசிகள், பகலில் அதிக பலன் கொண்ட ராசிகள், இரவில் பலமிக்க ராசிகள். இப்படி ராசிகள் பல வகையா அதோட குண அதிசயங்களை பொறுத்து பிரிக்கப்படுதுங்க. இந்த ராசியோட அடையாளங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் உள்ள ராசிகள் ஆடு, எருது, ஆண் பெண் இணைந்த அமைப்பு, நண்டு, சிங்கம், பெண், தராசு, தேலு, வில்லு, அம்பு சேர்ந்த அமைப்பு, மானும் திமிங்கிலமும் சேர்ந்த அமைப்பும், கலசம், இரு மீன்கள் அப்படின்னு ராசி அடையாளப்படுத்துவதற்கான வடிவங்கள் அப்படின்னு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சூரியன் வந்து மேசம் முதல் மீன ராசி அப்படின்னு ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தமிழ்ல சித்திரையிலிருந்து பங்குனி வரை உள்ள காலமா மாற பார்க்கப்படுதுங்க. இந்த ஜோதிட சாஸ்திரத்தோட படி ஒரு ராசிக்கான நட்பு பகை சமமான ராசியை பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
மொதல் மேச ராசிங்க. இந்த மேச ராசிக்கு நட்பு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிம்மம், தனுசு, மேசம், மிதுனம், கும்பம் இந்த ராசிக்காரவங்க கிட்ட நீங்க தாராளமா பழகலாம். பகை ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டா கன்னி, மகரம், கடகம் இவங்க உங்களுக்கு பகை ராசி. என்னதான் முன்னாடி சிரிச்சு பழகினாலும் உள்ளுக்குள்ள உங்களுக்கு கெட்டது தான் செய்வாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு நட்பு ராசிகள் அப்படின்னா கன்னி, மகரம், மீனம், ரிஷபம், கடகம். பகை ராசிகள்னா சிம்மம், தனுசு, கும்பம். மிதுன ராசிய அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நட்பு ராசி அதுக்கு துலாம், கும்பம், மேசம், சிம்மம், மிதுனங்க. பகை ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா விருச்சிகம், மகரம், மீனங்க. இதுவே வந்து கடக ராசிக்கு நட்பு ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா விருச்சிகம், மீனம், ரிஷபம், கடகம், கன்னிங்க. பகை ராசிகள் அப்படின்னா துலாம், தனுசு, கும்பம், மேசங்க. இதே சிம்ம ராசிக்காரவங்களுக்கு நட்பு ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தனுசு, மேசம், மிதுனம், சிம்மம், துலாம்ங்க. பகை ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மகரம், ரிஷபம், மீனம், விருச்சிக ராசிங்க. இதே வந்து கன்னி ராசிக்காரவங்களுக்கு நட்பு ராசிகள்னா மகரம், ரிஷபம், கன்னி, கடகம், விருச்சிக ராசிக்காரவங்க. பகை ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேசம், தனுசு, கும்பம். அடுத்தது ஏழாவது ராசி வந்து துலாம் ராசிங்க. இவங்களுக்கு நட்பு ராசிகள்னு எடுத்துக்கிட்டா கும்பம், மிதுனம், துலாம், சிம்மம், தனுசு ராசிங்க. பகை ராசிகள்னு எடுத்துக்கிட்டா மீனம், மகரம், கடகங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு நட்பு ராசிகள்னு எடுத்துக்கிட்டா மீனம், கடகம், கன்னி, மகரம், விருச்சிக ராசிக்காரவங்க. அதே பகை ராசிகள்னு எடுத்துக்கிட்டா கும்பம், மிதுனம், சிம்ம ராசிக்காரவங்க. அடுத்ததாக வந்து தனுசு ராசிக்காரவங்களுக்கு நட்பு ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேசம், சிம்மம், தனுசு, கும்பம், துலாம். பகை ராசிகள்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம். மகர ராசிக்காரவங்களோட நட்பு ராசிகள் பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம். பகை ராசிகள்னா மேசம், சிம்மம், மிதுனம், துலாம். கும்பராசிக்காரவங்களுக்கு நட்பு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம், கும்பம். பகை ராசிகள்னா கடகம், விருச்சிகம், கன்னி, ரிஷபம். மீன ராசிக்காரவங்களுக்கு நட்பு ராசிகள்னு எடுத்துக்கிட்டா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம். பகை ராசிகள்னா மிதுனம், துலாம், சிம்மம், தனுசுங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த நட்பு ராசி, பகை ராசிகளை தவிர அந்தந்த ராசிக்குரிய மற்ற ராசிகள் வந்து சமமான ராசிங்க. இப்போ நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, உங்கள் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நண்பர்களை தேர்ந்தெடுக்க கூட நட்பு ராசியை என்னென்ன சொன்னோமோ அதை தேர்ந்தெடுங்க. பகை ராசியாக இருக்கிறவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஒருவேளை பெற்றோரே பகை ராசியா இருந்தா, பன்னிரெண்டு ராசிகள்ல நட்பு ராசி பெற்றோரோ அல்லது உறவினரோ இருந்தா பரவாயில்ல. பகை ராசியா அமைந்தா என்ன செய்யறது அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லைங்களா? பெற்றோர் இல்லைன்னா பிள்ளைகளின் ராசி பகை ராசியாக இருந்துச்சுன்னா அதுக்கான வருந்தவே தேவையில்லைங்க. ஏன்னா அது இறைவன் நமக்கு அளித்த சக்தி அப்படின்னு சொல்லலாங்க. சகோதரருக்கு பகை ராசி அமைந்தால் அன்பை விட்டு கொடுத்து சென்றாலே அனைத்தும் சுபமாகுங்க. நட்பு, தொழில், வியாபாரம் நாம் நட்பு சமமுள்ள ராசிகளை தேர்ந்தெடுத்தா நல்ல வெற்றியை தருங்க. பகை ராசியை தவிர்க்கிறது அவசியங்க. இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.